Vishwam visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கோவில்களில் இப்படி இருக்கிறதுக்கு காரணம், திருப்பதியை பற்றி பல பாடல்கள் உண்டு. அதில் ரொம்ப முக்கியமான பாடல்லாம் படியாய் கிடந்து உன், அங்கே பாருங்க, நீங்களே இப்போ எவ்வளோ பேர் பதில் சொல்லிட்டீங்க. உன் பவளவாய் காண்பேனோ, எங்கையா போகிறது நாம் இதுக்கெல்லாம். அந்த மலை மேலே ஏதானும், திருப்பதி மலை மேலே ஏதானும் சுவாமி இருக்கிற இடத்துல நானும் இருக்கேன் அப்படிங்கிறது அவ்வளவு ஆத்மார்த்தம். அந்த செடியாக நான் இருக்கக்கூடாதா, அந்த மலராக இருக்கக்கூடாதா, இந்த மரமாக இருக்கக்கூடாதா, இதுக்கெல்லாம் காரணமும் இருக்குது. ஏன் இதை ஒவ்வொன்றா சொல்லிட்டு போனவர் கடைசியில் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோன்னா அந்த படிக்கட்டு தெரியுதா? அதை குலசேகரன் படி என்றே சொல்லுவார்கள். அது அங்கே கர்ப்பகிரகத்துக்கிட்ட, அங்கே கோபுர வாசல்கிட்ட, கோபுர வாசல்கிட்ட. இப்படிப்பட்ட அடியார்கள் தெய்வங்களுடன் இரண்டர கலந்தவர்கள், தெய்வங்களுடன் இரண்டர கலந்தவர்கள். திவ்ய பிரபந்தத்திலேயே இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு. அப்பா இப்பா எனக்கு அனுகிரகம் பண்ணு, அனுகிரகம் பண்ணு அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த திவ்ய பிரபந்த பாடல். இதை விட்டுட்டு எனக்கு அங்கே போய் தேவேந்திர லோகமே கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியமே கிடைத்தாலும் சரி, அது எனக்கு வேண்டாம். இப்போவே பாசுரம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்குமே, நான் சொல்லாட்டி கூட. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய், ஒரு நேருக்கு நேராக ஒரு என்ன வர்ணம் கலர் அதை அப்படியே சொல்லி தெய்வத்தை நேருக்கு நேராக கொண்டு வந்து நிறுத்துறாரே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும். ஏன்னா அரங்கநாதர் வந்து இவருக்கு தேவேந்திர பதவியே கொடுக்குறாங்கிறாரு. இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகர் உளானேன் இருக்காரே. அதில் ஒரு விசேஷத்தை பார்க்கணும். ஆயிரத்தம் கொழுந்தே என்னும் ஏன் ஆயர் சொல்லி அவருக்கு அப்படிப்பட்ட அந்த ஆயர்களுக்கு கொழுந்துன்னு சொல்லணும்? இதெல்லாம் தான் நுணுக்கம். ஒரு மரத்துக்கு கொழுந்து முக்கியமா வேர் முக்கியமா? எல்லாருக்குமே தெரியும் வேர் தான் முக்கியம். தெரியுதா? அப்படி இருக்கும்பொழுது ஆழ்வார் தப்பாக பாடிட்டாரோ? தப்பாக பாடிட்டாருல்ல, அந்த எண்ணம் வேண்டாம். வேருக்கு ஒரு பிரச்சனை என்றால், வேர் ஒரு பிரச்சனை என்ன, அதுக்கு கொழுந்து வாடும், கொழுந்து வாடும். ஆனால் கொழுந்துக்கு பிரச்சனை என்றால் வேர் வாடாது ஐயா, வேர் வாடாது ஐயா. அதுபோல அடியார்களை வேறாக சொல்லி அந்தந்த பகவானை கொழுந்தாக சொன்னதற்கு காரணம், அடியார் மனம் சலித்தாலே போதும், தெய்வத்தால் தாங்க முடியாதான். இதுக்கப்புறம் ஒரு சந்தேகம் இல்லையே, குலசேகரன் படி சொல்லிட்டு இதுவும் சொல்லிட்டேன். அப்படிப்பட்ட அடியார்கள் தங்கள் கடைசி காலத்தில் நான் வந்து இந்த பா நான் தினந்தோறும் பண்ணிட்டுருக்கேடாக்க வந்து என்னால் முடிஞ்ச திருப்பணியெல்லாம் பண்ணினேன், நான் இங்கேயே உன்னோட ஐக்கியம் ஆயிடணும் அப்படின்னு அந்தந்த கோவில்களை கட்டி திருப்பணி செய்தவர்கள், அந்தந்த ஆலயங்களில் வந்து பாடல் பாடி தெய்வத்துடன் இரண்டர கலந்தவர்கள், அவ்வளவு பேர்களுடைய வடிவங்களும் நம்மாட்டி அந்த படிக்கட்டில் பாருங்க, வடிவங்களும் அவர்கள் மனைவி உட்பட அப்படி கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்தில் அவங்க மனைவி இருப்பாங்க, தெரியுதா? அப்படிப்பட்ட அடியார்களை நாம் காலால் மிதிக்கக்கூடாது. நம்ம கால் நியாயமா? தெய்வமே இவர்கள் பேச்சு கேட்டு நடந்திருக்கு நாம் அப்படின்ட்டு சில பேர் அழகாக அப்படி அப்படின்னு தொட்டு ஒத்திட்டு அந்தண்ட போயிடுவார்கள். ஆனால் அவர்கள் வேண்டுகோள் என்னவாக இருக்கும்? சில ஊர்களில், அப்பா உன் அடியார்களின் பாததூளி என் மேல் படாதா, அந்த அனுகிரகத்தை செய் என்று வேண்டி இருப்பார்கள். அப்படிப்பட்ட அடியார்களுடைய வடிவங்கள் அங்கே இருக்கும். அதனால சில இடங்கள்ல இந்த அடியார்கள் அதை காலால் மிதித்து விட்டு அப்புறம் செல்வார்கள். ஆகவே அந்த வடிவங்களை தாண்டி செல்வதும் தாண்டாமல் செல்வதும் அவரவர்கள் விருப்பம், அந்த அந்த ஆலய வரலாறுகள்.